மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்த ஆணாக இருப்பவர்களுக்கும் பெண்ணாக இருப்பவர்களுக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடம். அவ்வாறான இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரனும் 12ஆம் இடத்தின் அதிபதியான குருவும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சேர்க்கை பெறுவது என்பது பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளை உருவாக்கி உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். திடீர் லாட்டரி யோகம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரனும் குருவும் மூன்றாம் இடத்தில் சேர்க்கை பெற்று குரு சுக்கிரயோகத்தை ஏற்படுத்துவது சிறப்பு வாய்ந்த அம்சமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் வேலையை இழந்து இருந்தால் மறுபடியும் வேலை கிடைக்கும். புதிய வேலையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய தற்காலிக பணிகள் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களில் இருந்து விடுதலை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நிச்சயமாகவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சிறப்பு வாய்ந்த விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக உறுதியாகவே இந்த வாரம் என்பது மேஷம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்க முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயமாகவே வெற்றி கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரங்களாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாய தைரியஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக அரசியல் துறை மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக உறுதியாக உண்டு. பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை நெருக்கடிகளை முழுவதுமாக நீக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாகவே இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். மக்கள் மத்தியில் கௌரவம் பெயர் புகழ் உயரக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன அலைச்சல்கள் உளைச்சல்கள் பணிச்சுமைகள் என அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய லாபங்கள் என்பது இனிதாக நிறைய மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவவிடாமல் கனக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். குரு மற்றும் சுக்கிரன் இயற்கையிலேயே சுப கிரகங்களாக இருப்பதால் இவை இரண்டும் சேர்க்கை பெற்று குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும்.
நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அதில் இருக்கக்கூடிய தாக்கங்களையும் பின் விளைவுகளையும் நன்கு அறிந்து தெரிந்து நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கின்றன. அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை உடைத்தெறிந்து முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் நிறைய உண்டு. இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களில் புதிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, கம்ப்யூட்டர், போக்குவரத்து துறை என பல்வேறு விதங்களான துறைகளில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். இந்த நேரங்களில் காலி இடங்களை வாங்கி விற்கக்கூடிய ரியல் எஸ்டேட் துறைகளில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சியோகங்கள் உங்களை தேடி எளிதாக வருவதற்கான வாய்ப்புகளை மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு மிகச் சிறப்பாக அற்புதமாக அருமையாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்க்கின்றபோது மிகவும் பலமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்கள காரகரான பூமி காரகரான சகோதர காரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் அபாரமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் தனக்கு வலிமை வாய்ந்த இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுக்கு ராசிநாதனாக இருப்பதால் பல்வேறு விதங்களான யோக பலன்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் நெருக்கடிகளும் இல்லாமல் உங்களை எளிதாக தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான யோகங்கள் உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயின் அமைப்பால் நீங்கள் ஆசைப்படுவதை விட பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் அற்புதமாக அருமையாக மிக சிறப்பாக இந்த நேரத்தில் இனிதாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மாறுதல்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் இனிதாக உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான காரியங்களை துளி அளவு தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதுமட்டுமில்லாமல் வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாகவும் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் கையாளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசியின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் துல்லியமாக தெள்ளத் தெளிவாக நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான எல்லாவிதமான வசதிகளும் உங்களுடைய ஆசைப்படி பூர்த்தி ஆவதற்கான யோகங்கள் உண்டு. உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த பாகப்பிரிவினை சொத்து பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக முழுமையான சுப கிரகமான தோஷமே இல்லாத கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
குரு என்பவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தின் அதிபதியாக விரயாதிபதியாக இருப்பவர். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தின்படி பண வரவுகளை நிறைந்து வாரி வழங்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த பண தன வரவுகளை அதிகரிக்கக்கூடிய பணப்புழக்கங்களை சரளமாக்கக்கூடிய உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தக்கூடிய அம்சமாகும். இந்த தருணத்தில் சாயா கிரகங்களாக சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்களின் அமைப்பு என்பது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் என்பது கோச்சாரத்தில் ஜோதிட சாஸ்திரத்தின் படி பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. அந்த இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகமாக அமைகிறார். இப்படிப்பட்ட சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலேயே பிரமாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி உங்களுக்கு நீச்ச அதிபதியாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் சனி இருப்பதால் சனி தன்னுடைய நட்பு கிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகம் அபரிவிதமாக ஏற்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய பண வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், கற்பனையான பயம், எதிர்மறையான சிந்தனைகள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட பல்வேறு விதங்களான பணிகளை எளிதான முறையில் மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 5ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பண வரவு கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. ராகு சனி குரு சூரியன் சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் எளிதாக நிறைய உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைய சந்திக்க முடியும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை உறுதி செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரம் அமைகிறது. பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்லபல மாறுதல்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. புதன் ராஜகிரகமான சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்யோகத்தையும் சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று குரு சுக்கிர யோகத்தையும் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் உருவாக்கிக் கொடுப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல விஷயங்கள் எளிதான முறையில் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய பொருளாதார நிலை மிகச் சிறப்பு வாய்ந்ததாக மாறக்கூடிய நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது.
சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 9, 10, 11 போன்ற இடங்களில் பயணித்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார். எனவே நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவை அனைத்தையும் உடைத்து எறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொள்ள முடியும் என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களின் சஞ்சார இருப்பில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் உருவாகிறது. இதன் காரணமாக நிச்சயமாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் போன்றவற்றில் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அவ்வாறான எல்லா விதமான சிரமங்களிலும் சிக்கல்களிலும் இருந்து விடுதலை பெறக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சி யோகங்களுக்குமான நல்லபல அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தைரியத்திலும் சுகஸ்தானத்திலும் பயணிப்பதால் இந்த நேரத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. சிக்கனமாக இருப்பது சிறப்பு. செலவுகள் அதிகரிக்கலாம். உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். சூரியனின் அமைப்பால் சிறு சிறு காரிய தாமதங்களும் தடைகளும் அலைச்சல்களும் உயர்வதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகளை நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்களை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே நிறைந்த பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தை மேலும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.